ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி கிருத்திகைனால காலையிலே எழுந்திரிச்சிட்டேன். ரோஹனுக்கும் ஸ்கூல் போக வேண்டியது இருந்துச்சு. பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா பாப்பா தூங்கிட்டு இருக்கும்போது தான் என்னால் ரெடி பண்ண முடியும். சத்கோண கோலமும் இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். முருகருக்கும் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐடியா மனசில் நினச்சிருந்தேன். ஆனால் இன்றைக்கி அதுக்குள்ள டைம் அமைஞ்சிருந்துச்சு. வேல் வாங்கி நான் வச்சுட்டேன். ஆனால் அதுக்கு எந்த அபிஷேகமும் இது வரைக்கும் பண்ணாமல் இருந்துச்சு. ஸோ வேலுக்கும் இன்றைக்கி பூ அபிஷேகம் பண்ணிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்து அபிஷேகம் பண்ணும்போதே எனக்கே ஒரு என்ன சொல்கிறது, மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நம்ம கையால் முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறோங்கிறது பெரிய விஷயம் இல்லையா? அதனால் எனக்கு அது ஒரு சந்தோஷமும் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நான் வந்து இன்றைக்கி சந்தனம், மஞ்சள், குங்குமம், அப்புறம் தேன், பால், தயிர், விபூதியில் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். நெய்வேத்தியமாக என்னால் இன்றைக்கி வேறு எதுவும் செய்ய முடியல. ஸோ பால் பாயசம் மட்டும்தான் வச்சுருந்தேன். ஏன்னா காலையில் ரோகனுக்கும் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணணும். வீட்டில் அவளை பாப்பாவும் எந்திரிச்சிட்டா. ஸோ அவளையும் பார்க்கணும் அப்படிங்கிறப்ப என்னால் வேறு எதுவும் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கல. அதனால் பால் பாயசம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதையே ஏற்றுப்பாருங்கிற நம்பிக்கை இருக்குது. நம்ம மனசார என்ன பண்ணாலும் கடவுள் ஏற்றுப்பாருங்க. அது மனசார பண்ணணும், உண்மையாக பண்ணணும். நம்மளை வந்து நம்ம நம்பி நம்ம செய்கிற பூஜையும் கடவுள் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. நம்மளை வந்து நம்ம மனசார நம்ம நம்மளை வந்து கடவுள்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா எதுவாக இருந்தாலும் அவர் பார்த்துப்பாருங்க. முருகனை நம்பினவங்கள என்றைக்குமே அவர் கைவிட மாட்டார். லா டூ இயர்ஸ் கழித்து தான் நான் திரு திருச்செந்தூர் கூட லாஸ்ட் இயர் போய் லாஸ்ட் வீக் போயிட்டு வந்தேன். அப்போவும் எனக்கு முருகரை நல்லா கூட்டமாக இருந்து கும்பிட முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனால் எனக்கு கேண்டிகேப் க்யூவில் நான் நானும் அம்மா வயசானவங்க மூத்த குடிமக்கள் க்யூவில் அம்மாவும் எல்லாருமே போயிட்டு வந்துட்டோம். நல்லபடியாக முருகனையும் நான் அன்றைக்கி கும்பிட்டுருந்தேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா நான் அன்றைக்கி ரொம்ப க்யூவெல்லாம் பார்த்துட்டு கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஐயோ முருகரை பார்க்க முடியாதா இன்றைக்கி, அவ்வளோதானா அப்படின்ட்டு. ஆனால் நல்லபடியாக முருகரை எனக்கு அன்றைக்கி தரிசனம் தந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லோரும் வேல் பூஜையெல்லாம் பண்ணுறத பார்க்குறேன். நான் பார்க்கும்போது நினைப்பேன், எல் ஏதோ ஒரு விதத்தில் கடவுள் அந்த நம்பிக்கை கொடுக்குறாரு, அதனால தான் ஒவ்வொருத்தரும் வந்து வேல் பூஜை செய்கிறாங்க, திரும்ப திரும்ப செய்ய தோணுது அப்படின்ட்டு. நீங்களும் வீட்டில் கிருத்திகை பூஜை எடுத்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கிருத்திகை பூஜை எடுத்திருந்தீங்க அப்படின்னா என்னோடய சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கி காலையில் எனக்கு ரொம்ப ப்ளெஸ்ஸிங்காக இருந்துச்சு இன்றைக்கி நாள். கடவுள் என்னோடய கஷ்டத்தையும் என்னோடய வேண்டுதல்களையும் கண்டிப்பாக கேட்பார், அது இது பண்ணுவாருன்னு தெரியும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஈரமுகம்.